பட்டாம்பூச்சியாக வானில் சிறகடித்து பறக்கும் வண்ணத்துப்பூச்சி உருவாகும் இயற்கையின் அதிசயம் நம்மை வியப்பூட்டுகிறது. இது குறித்து விளக்குகிறது இந்த சிறப்பு செய்தி தொகுப்பு.
வண்ணத்துப்பூச்சி அல்லது பட்டாம்பூச்சி என்பது கண்ணை கவரும் மிக அழகான நிறங்களில் ரெக்கைகள் உள்ள ஒரு பறக்கும் பூச்சி. இந்த பூச்சிகள் மலர்களில் இருந்து தேனை உறிஞ்சி பருகுவதும் மிக சுறுசுறுப்பாக இங்கும் அங்கும் பறப்பதும் பலரையும் வியக்க வைக்கிறது. தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு பஞ்சப்பள்ளி சின்னாறு அணை உபரிநீர் செல்லும் கால்வாய் பகுதிகளிலும் வனப்பகுதிகளை ஒட்டிய சாலை ஓரங்களிலும் ஆயிரக்கணக்கான பட்டாம்பூச்சிகள் ஒரே இடத்தில் வாழ்ந்து வருகின்றன. குறிப்பாக ஒகேனக்கல் காவிரி ஆற்று படுகைகளிலும் அதிகமாக பட்டாம்பூச்சிகள் பார்ப்போர் மனதை கவர்ந்திழுக்கிறது. தற்போது இனப்பெருக்க காலம் என்பதால் ஏராளமான பட்டாம்பூச்சிகள் ஒரே இடத்தில் குவிந்துள்ளது கண்கொள்ளா காட்சியாக இருக்கிறது. மாலை நேரங்களில் இந்த பட்டாம்பூச்சிகள் மரங்களில் வட்டமிடுவதும் இயற்கை அன்னையின் அற்புத படைப்பாகவே விளங்குகிறது. வண்ணத்து பூச்சிகளில் 15,000 முதல் 20,000 வகையான பல்வேறு உயிரினங்கள் உள்ளன. வண்ணத்து பூச்சிகள் உலகில் பெரும்பாலான இடங்களில் வாழ்கின்றன. குறிப்பாக வெப்பமண்டல காடுகளில் வாழ்ந்தாலும் சில குளிர் மிகுந்த உயர் மலைப்பகுதிகளிலும் கடும் வெப்பம் நிறைந்த பாலை நிலங்களிலும் கூட இந்த வண்ணத்து பூச்சிகள் வாழ்கின்றன. முழு வளர்ச்சி அடைந்த வண்ணத்து பூச்சிகள் மலரில் இருந்து தேனை உறிஞ்சி பருகுவதும் உணவு தேடுவதுமாக பறந்து திரிந்தாலும் இனப்பெருக்கம் செய்வது அவைகளின் இன்றியமையாத வாழ்க்கை கூறாக உள்ளது. இந்த சிறு உயிர் எத்தனை பெரிய உயிர்களின் கண்களை மகிழ்விக்கின்றன. இந்த வண்ணத்து பூச்சிகள் சாலையோரம் பறந்து திரிவதால் வாகனங்களில் அடிபட்டு விடுகிறது. இதை காப்பாற்றவும் வண்ணத்து பூச்சிகளை பாதுகாக்கவும் வனத்துறை நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் இயற்கை ஆர்வலர்கள் கோரிக்கை வைக்கின்றனர். டிடி தமிழ் செய்திகளுக்காக தருமபுரியில் இருந்து மா. தண்டபாணி.